மத்தேயு புத்தகம் 11ஆம் அதிகாரம் 28வது வசனம்.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது என்றார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை சுற்றிலும் இருக்கிறவங்க எல்லாரையும் பார்த்து ஒரு அழைப்பை தருகிறார். தேவனோடு நாம் மீண்டும் ஐக்கியப்படுவதற்கான அழைப்பாக இந்த இளைப்பாறுதல் இருக்கிறது. நம்ம இளைப்பாறுதல் உடனே நம்ம பரலோகம் என்று நீங்கள் நினைத்து விட வேண்டாம், அதுவும் உள்ளடக்கி இருக்கிறது. இளைப்பாறுதல் என்பது உறவில் ஆரம்பிக்கிறது. சோ தேவனோடு மீண்டும் தேவன் அந்த ஐக்கியத்தை புதுப்பிக்கிறார். அதற்கான அழைப்பாக இது இருக்கிறது. நம்பர் 1. நம்பர் 2, நம்முடைய வாழ்க்கை திருப்தியற்ற வாழ்க்கையாக இருக்கிறது. எதிலையுமே ஒரு சாட்டிஸ்பாக்சன் இல்லை. கிறிஸ்தவ வாழ்க்கையின் அடிப்படை என்ன? அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார் தீமோத்தேயுக்கு எழுதும் பொழுது, 1 தீமோத்தேயு 6:6 வாசிங்க.
போதும் என்ற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம்.
சோ இங்கு ரெண்டு வார்த்தைகள் பயன்படுத்தப்படுகிறது. நம்பர் 1, போதும் என்கிற மனது. நம்பர் 2, அந்த மனதோடு கூடிய தேவ பக்தி மிகுந்த ஆதாயம். என்னங்க? லாபம், ப்ராஃபிட். பிசினஸ் பண்றவங்களுக்கு தான் அது தெரியும். முதல்ல பிசினஸ் ஆரம்பிக்கும் போது ப்ராஃபிட் இருக்காது. அப்படியே ப்ராஃபிட் வந்தாலும் இவங்க ஒரு வேளை லோன் வாங்கி ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா அது ப்ராஃபிட்டா கன்சிடர் பண்ண முடியாது. எப்பெல்லாம் தங்களுடைய கேபிட்டல் அமௌண்ட்டை, தங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அவங்க வந்து கம்ப்ளீட் பண்றாங்களோ அப்பதான் அவங்களுக்கு பெருமூச்சு வரும். ரைட், நான் 1,00,000 ரூபாய் ஸ்பெண்ட் பண்ணேன், இப்ப எனக்கு லாபம் வர ஆரம்பித்து விட்டது. அப்ப அவங்க மனது நிம்மதியா இருக்கும். ஒரு நாள் அந்த ப்ராஃபிட் அப்படின்னு எடுக்கும் பொழுது அதற்காக அவர்கள் அதிகமாய் உழைத்திருப்பார்கள். ப்ராஃபிட் அப்படின்னு வரும் பொழுது it is not a gift. Profit என்பது என்ன கிடையாது, கிஃப்ட் கிடையாது. நாம ஏதோ ஒரு வேலையை செய்திருக்கிறோம், அதிலிருந்து நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், ப்ராஃபிட், சம்பளம் அல்லது ஒரு லாபத்தை நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். எதுவுமே செய்யாம ஒருத்தர் உட்கார்ந்திருந்து அவருக்கு கொண்டு போய் கொடுத்தா அதுக்கு பேர் என்னது? கிஃப்ட். கிறிஸ்தவ வாழ்க்கையில கிஃப்ட்டும் இருக்கு, ப்ராஃபிட்டும் இருக்கு. நீங்கள் எப்பொழுது கிறிஸ்துவில் விசுவாசம் வைக்கிறீர்களோ அந்த நிமிஷம் உங்களுக்கு ரட்சிப்பு என்னவாய் கிடைக்கிறது? It's a gift. நீங்கள் அதற்காக எதையும் சம்பாதிக்கவில்லை, வேலை செய்யவில்லை, எதுவுமே பண்ணவில்லை. It's a gift. அதைத்தான் ரோமர் 6:23 வாசிக்கிறோம். பாவத்தின் சம்பளம் மரணம். அங்க ரொம்ப அழகான வார்த்தை. நம்ம பல நாட்கள் வந்து இந்த வார்த்தையை சும்மா அப்படியே பேசிட்டு போயிருவோம். பாவத்தின் அங்க மட்டும் என்ன போட்டிருக்கு? ஏன்னா அதை நாம என்ன பண்ணிருக்கிறோம், ஏன் நாம ஒன்றை செய்து ஒன்றை என்ன செய்துட்டோம், பெற்றுக்கொண்டு விட்டோம். அதனாலதான் அந்த வார்த்தை சொல்லுகிறது, நான் பாவம் செய்தேன், இப்ப அதற்கு சம்பளமா என்ன வாங்கிட்டேன், மரணத்தை வாங்கி இருக்கிறேன். அடுத்து அதே வசனம் என்ன சொல்லுகிறது?
தேவனுடைய கிருபை வரமோ,
தேவனுடைய சம்பளமோ என்று சொல்லவில்லை. என்ன போட்டிருக்கு?
கிருபை
தேவனுடைய கிருபை வரமோ இயேசு
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் நித்திய ஜீவன்.
பாத்தீங்களா? தேவனுடைய கிருபை வரம். ஏன்னா நான் அந்த வரமாகிய நித்திய ஜீவனை எந்த வேலை செய்தும் என்ன பண்ணல, பெற்றுக்கொள்ளல. அது என்னுடைய வேலையினால் வரல. Just I believe God. விசுவாசம் என்பது வேலை அல்ல. ஆண்டவர் உன்னை கேட்கிறாரு, ஆபிரகாம்கிட்ட வந்து சொல்றாரு, உன்னை பெரிய சந்ததி ஆக்க போறேன், என்ன சொல்ற? ஆமேன் அப்படிங்கிறார். அவ்வளவுதான். நீங்க சொல்றபடி ஆகட்டும் ஆண்டவரே. அடுத்த வசனம் சொல்லுகிறது, ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான். பாத்தீங்களா? ஆபிரகாம் எந்த வேலையும் செய்யல. இப்ப என் மகட்ட போய் கேக்குறேன், பார்ப்பா நாளைக்கு டூர் போலாமா? அவ என்ன சொல்றா? போலாம். ஏதாவது அவ ஏதாவது செய்தாளா? நான் சொன்னதுக்கு ஆமேன்னு சொல்லிட்டா, அவ்வளவுதான். இப்ப அந்த டூர்ல நான் கூட்டிட்டு போறேன், நிறைய அவ வந்து அனுபவிக்கிறாள். That's it, முடிச்ச வச்சு, அவ்வளவுதான். அப்ப இயேசு கிறிஸ்து எனக்காக மரித்தார், உனக்காக நான் மரிச்சேன்ப்பா, ரட்சிப்பை தர்றேன், நித்திய ஜீவனை தர்றேன், என்ன சொல்றேன்னு கேட்கும்போது ஓகே ஆண்டவரேன்னு சொல்றதுதான் விசுவாசம். ஆமேன் ஆண்டவரே, நான் அதை நம்புகிறேன், ஓகே, அவ்வளவுதான். அடுத்த நிமிஷம் வரமா எதை தருகிறார்? நித்திய ஜீவனை தருகிறார். ஆனால் அந்த நித்திய ஜீவனுக்கு அப்புறம், ரட்சிப்புக்கு அப்புறம் இந்த உலகத்துல நான் ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழுகிறேன் அல்லவா? அந்த வாழ்க்கை என்பது அதுக்கப்புறம் நான் என்ன செய்ய வேண்டி இருக்கிறது? I have to invest. நான் வசனத்தை வாசிக்கணும், நான் வேலை செய்ய வேண்டும், கிறிஸ்தவ வாழ்க்கையை நான் வாழ வேண்டும். அது நான் வந்து ஏர்ன் பண்ண வேண்டி இருக்கு. அதனாலதான் இந்த பிசினஸ் டைம்லயே நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். உடனே உங்களுக்கு எப்பயுமே பணத்திலே ஞாபகம் இருக்கக்கூடாது. இது புரிய வைப்பதற்காக பினான்சியல் டேர்ம்ஸை யூஸ் பண்ணிக்கிறேன், அவ்வளவுதான். ஏன்னா வேதமும் பினான்சியல் டேர்ம்ஸை தான் யூஸ் பண்ணியிருக்கு. பாவத்தின் சம்பளம், சேலரிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினதுனால நானும் அதே டேர்ம்ஸை தான் யூஸ் பண்றேன். இன்னைக்கு நீங்க ரட்சிக்கப்பட்டு வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் எல்லாவற்றையும் கிஃப்டா பெற்றுக்கொள்றீங்க அப்படி அல்ல. நீங்கள் என்ன செய்ய வேண்டி இருக்கிறது? உங்களை ஒப்பு கொடுக்க வேண்டி இருக்கிறது, அதற்காக கிரியை செய்ய வேண்டி இருக்கிறது. You have to work hard. நீங்க கீழ்ப்படியணும், வசனத்தை வாசிக்கணும், நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், விட்டு கொடுக்க வேண்டும், நிறைய இருக்கு. அதுல ஒண்ணுதான் இங்கே ஒரு வசனம் வருகிறது. நம்ம முன்னாடி வாசிச்ச 1 தீமோத்தேயு 6:6, போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தி மிகுந்த ஆதாயம். அப்ப அந்த தேவ பக்தி ஆதாயம் என்று சொல்லவில்லை, கூட இன்னொரு ஒரு மனது உங்களுக்கு தேவை, போதும். அப்ப அந்த போதும் என்கிற எண்ணம் யாருக்கு இல்லை என்று கேட்டால், கர்த்தர் இல்லாதவர்களிடத்துல அது இருக்காது. ஆண்டவர் அதற்காக நம்மை அழைக்கிறார். இளைப்பாறுதல்னா அவ்வளவுதான். ஓகே, that's enough, போதும். நாம என்ன செய்வோம்? இளைப்பாறுவோம், ரெஸ்ட் எடுப்போம். அந்த இளைப்பாறுதல் வந்துவிட்டால் போதுமானது. ஆண்டவர் சொல்ல, நீங்க ரெஸ்ட் இல்லாம இருக்கிறீங்க, உங்களை ரெஸ்ட் எடுக்க விடாதபடிக்கு இந்த உலகம் சோதனைகளால் நிரம்பி இருக்கிறது. ஆனா இது எதுவுமே உங்களுடைய லைஃபுக்கு ரொம்ப முக்கியம் இல்ல. ஆனா நமக்கு அது முக்கியமாய் தோன்றுகிறது. வேற வழி இல்லாம ஓடிக்கிட்டே இருக்கிறோம். நம்மளால ஒரு செகண்ட் கூட நிக்க முடியாம ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஏன் எதற்கு ஓடுகிறோம் என்று தெரியாமல் ஓடுகிறோம். நிறைய வயதான மக்கள் தங்களுடைய மரண படுக்கையில நிறைய விஷயங்களை யோசிச்சு தேவையில்லாம என் வாழ்நாளை வேஸ்ட் பண்ணிட்டேங்க, நிம்மதியாவே இல்லைங்க, பணம் பணம்னு ஓடி கடைசியில பார்த்தா எதையுமே அனுபவிக்கலைங்க, சந்தோஷமா ஒரு பக்கத்துல டூரு கூட போனது இல்லைங்க, இப்படியெல்லாம் புலம்பி நான் கேட்டிருக்கிறேன். உங்க லைஃப்ல கடைசி நேரம் வரும் பொழுதுதான் அவங்க அதை உணர்கிறார்கள். ஏன் இவ்வளோ வேலை செஞ்சு, எதுக்கு இவ்வளவு ஓடணும், எதுவுமே இல்லை, எல்லாம் வீணும் உயர்த்தமுமா இருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, தேவன் அதிலிருந்து ஒரு இளைப்பாறுதலை தருகிறார். சரியா? இளைப்பாறுதல் என்பது வெறுமனே பரலோக ராஜ்யம் அல்ல. பரலோக ராஜ்யம் அடங்கி இருக்கிறது, அதுல தேவனுடைய உறவு அடங்கி இருக்கிறது. அதிலே நம்முடைய போதும் என்கிற அந்த ஒரு ஓட்டத்தை நாம் பொறுமையாய் ஓடுவதற்கு தேவையும் அது அடங்கி இருக்கிறது. That's enough, போதும். சோ திருப்தியுள்ள வாழ்க்கையை தேவன் தருகிறது, அதில் அடங்கி இருக்கிறது.